23 வயசில் சின்னத்திரை நடிகர் ஒருத்தர் காலமான செய்தி வெளியாகி பலரையுமே கலங்கடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். யார் அந்த நடிகர், என்னென்ன தொலைக்காட்சி தொடர்களில் நடிச்சிருக்காரு, என்ன நடந்திருக்கு அவருக்கு அப்படின்னு சொல்லி முழு தகவலையும் இந்த பதிவில் பார்ப்போம். 2023 ஒளிபரப்பான தர்தி புத்ரா நந்தினி அப்படிங்கிற ஒரு தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தது மூலமாக பிரபலமானவர் தான் aman jaiswal. So இந்த தொடருக்கு முன்னாடியே உதரியான் மற்றும் புண்ணிய ஸ்லோக், அகில்யாபாய் போன்ற தொடர்களெல்லாம் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் இவர் நடிச்சிருக்காரு. உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பல்லியா மாவட்டத்தில் வசிச்சுட்டு வந்திருக்காரு. நேற்று படப்பிடிப்பில் கலந்துக்கிறதுக்காக பைக்கில் போயிட்டுருக்கும்போது லாரி மோதி விபத்துக்குள்ளாயிருக்கு. ஸோ அதுக்கடுத்து பலத்த காயமடைஞ்ச இவரை பக்கத்தில் இருக்க மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. பட் அங்கே தீவிர சிகிச்சை அளிச்சும் சிகிச்சை பலன் இல்லாமல் காலமாயிருக்கார். வெறும் 23 வயசில் இவருக்கு இந்த மாதிரி நடந்தது பலர்னாலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ இந்த சம்பவம் மும்பையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை சின்னத்திரை ரசிகர்களிடையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இவரோட ஆன்மா நல்லபடியாக சாந்தி அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிப்போம்.